ஹலோ சொந்தங்களே, வணக்கம் அண்ட் welcome channel. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நிறையா சப்ஸ்கிரைபர் வந்து டியூப்ளெக்ஸ் டூ பிஹெச்கே வீடு கொண்டு வாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஒரு தரமான ஒரு தாறுமான ஒரு டியூப்ளெக்ஸ் வீடு தாங்க கொண்டு வந்திருக்கேன். இந்த வீடு வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ரெண்டு புள்ளி அறுபத்தி நாலு சென்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா போரு, டிடிசி பிளான் அப்ரூவ் எல்லாமே கொடுத்துருக்காங்க. பிரம்மாண்டமான வீடுங்க. நல்லா நேர்த்தி இந்த வீட்டை கட்டி அமைச்சிருக்காங்க. டிவி யூனிட்லேருந்து ஃபால் சீலிங்லேருந்து ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா டைனிங் அண்ட் கிச்சன்லேருந்து வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக நமக்கு மாடல் பிளானாக கொடுத்துருக்காங்க. நம்ம குபேர மூலையில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு பெட்ரூம் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. கோயில் பாளையத்துலேருந்து ரொம்ப நியரஸ்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடு அமைஞ்சிருக்குங்க. இந்த மாதிரி வீடு நிறைய பேர் கேட்டதுனால வந்து பார்த்தீங்கன்னா டியூப்ளெக்ஸ் மாடலாக வந்து பார்த்தீங்கன்னா கொண்டு வந்திருக்குங்க. கீழே ஒரு பெட்ரூம், மேலே ஒரு பெட்ரூம். நச்சுன்னு வந்து பார்த்தீங்கன்னா ஓப்பன் ட்ரெஸ்ஸாக நல்லா பால்கனி, பெரிய பால்கனி. இதுக்கு மேலே என்னங்க வேணும்? சொர்க்கமே என்றாலும் அப்படின்னு பாட்டை பாட்டு லைஃப் என்ஜாய் பண்ணிட்டு போயிட்டு இருக்க வேண்டியதாங்க. அந்த மாதிரி ஒரு வீடை நான் கொண்டு வந்திருக்கேங்க. வாங்க சொந்தங்களே, இந்த வீடியோக்குள்ளே போய் இந்த வீட்டோட ஃபுல் ரிவ்யூ வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்கலாங்க. ஈஸ்ட் ஃபேஸிங் சைட்டில் ஈஸ்ட் ஃபேஸிங் மெயின் டோர் வச்சு இருபத்தி மூணுக்கு ஐம்பதுங்கிற டைமென்ஷன் வந்து செம்ம மாதம் வந்து பார்த்திங்கன்னா க்யூட்டாக வந்து பார்த்திங்கன்னா எலிவேஷனில் பின்னிட்டாங்க. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா டியூப்ளெக்ஸ் மாடலில் பிளான் பண்ணி கீழே ஒரு பெட்ரூம், மேலே ஒரு பெட்ரூம், ஃபால் சீலிங் டிவி யூனிட்லாம் போட்டு இந்த வீட்டை அலங்கரித்து தள்ளியிருக்கிறாங்க போங்க. ரெண்டு புள்ளி அறுபத்தி நாலு சென்ட் லேண்ட் ஏரியாவில் வந்து பார்த்திங்கன்னா கிரவுண்ட் ஃப்ளோர் தொள்ளாயிரத்தி ஐம்பது ஸ்கொயர் ஃபீட்டுங்க. ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் வந்து நானூறு ஸ்கொயர் ஃபீட்டு, ஆயிரத்தி முந்நூற்றம்பது ஸ்கொயர் ஃபீட்டில் இந்த பில்டிங் ஏரியா பிளான் பண்ணி இந்த வீட்டை நச்சுன்னு கட்டியிருக்காங்க. லேசர் கேட் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ப்ரொவைட் பண்ணிருக்காங்க. நல்லா வந்து பார்த்தீங்கன்னா கிளாஸ் ஃபினிஷில் வந்து பார்த்தீங்கன்னா ஹேண்டில் கொடுத்துருக்காங்க. போர்ட்டிக்கு வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு பதினொன்றுக்கு பதினாறுங்க சைஸில் ஒரு பெரிய கார் நிப்பாட்டுற அளவுக்கு போர்ட்டிகோ கொடுத்துருக்காங்க. இபி கனெக்ஷன் ப்ரொவைட் பண்ணிருக்காங்க. போர்வெல் இருக்குது. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஜலமூலையில் வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி தொட்டியும் போர்வெல் அமைச்சு கொடுத்துருக்காங்க. வாஸ்துல குறையில்லாமல் இந்த வீட்டை கட்டியிருக்காங்க. ஈஸ்ட் ஃபேஸிங் சைட்டில் ஈஸ்ட் ஃபேஸிங் மெயின் டோர் நல்லா ஒரு டீக்குள்ளே பெரிய டோர் கொடுத்துருக்காங்க. டே டோர் ஓப்பன் பண்ணி உள்ளே போனோம் அப்படின்னா ஃபால் சீலிங்கில் சும்மா மிரட்டி தள்ளியிருக்கிறாங்க. பார்க்குறதுக்கு அவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்குது. லிவிங் ஹால் வந்து பார்த்தீங்கன்னா பதினாறுக்கு பதினாறு சைஸில் லிவிங் ஹால் கொடுத்துருக்காங்க. முப்பது அடி தார் ரோட்டுக்கு மேலே இந்த வீடு அமைஞ்சிருக்குங்க. அதாங்க இந்த வீட்டோட செம ஹைலைட்டுங்க. நல்லா வந்து ஹாலில் ரெண்டு விண்டோ வச்சு கொடுத்துருக்காங்க. நல்லா ஏர் சர்க்குலேஷனுக்கு எந்த இஷ்யூம் கிடையாதுங்க. டிவி யூனிட் வந்து பார்த்திங்கன்னா பார்க்குறக்கே பிரம்மாண்டமாக நமக்கு உட்டன் ஃபினிஷில் நமக்கு பண்ணி கொடுத்துருக்குறாங்க. நம்ம சேனலை புதுசாக பார்க்குற சொந்தங்கள் நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. இந்த பிரம்மாண்டமான வீட்டோட அக்னி மூலையில் வந்து பார்த்தீங்கன்னா சவுத் ஈஸ்ட் கார்னரில் எட்டுக்கு பதினாறுங்கிற சைஸில் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா டைனிங் அண்ட் கிச்சன் பிளான் கொடுத்துருக்காங்க. மாடல் கிச்சன் தாங்க பண்ணியிருக்காங்க. ஈஸ்ட் வேஸில் நமக்கு பூஜா செட்டப் கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டோட குபேர மூலையில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு பெட்ரூம் வந்து பார்த்திங்கன்னா பதினொன்றுக்கு பன்னெண்டு சைஸில் ப்ரொவைட் பண்ணிருக்காங்க. லாப்ஸ் எல்லாம் வச்சு கொடுத்துருக்காங்க. டைல்ஸ் ஒர்க் நேர்த்தியாக பண்ணியிருக்காங்க. விண்டோஸ் ப்ரொவைட் பண்ணிருக்காங்க. இந்த பெட்ரூம் அட்டாச் பாத்ரூம் வந்து பார்த்திங்கன்னா ஆறுக்கு அஞ்சுங்க சைஸில் பிளான் பண்ணி கொடுத்துருக்காங்க.
நல்லா நேர்த்தியாக வந்து பார்த்திங்கன்னா இந்த வீட்டை டிசைனாக கட்டி அமைச்சிருக்கிறாங்க. ஸ்டேர் கேஸ் கடியில் வாஷிங் ஏரியாவும் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா யூபிஎஸ் ப்ரொவிஷனும் நமக்கு பிளான் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஹேண்டில் எஸ்எஸ்லேயே வந்து பார்த்திங்கன்னா ஸ்டெப்ஸை கிரானைட்லேயும் மாசாக போட்டு கொடுத்துருக்குறாங்க. டிடிசியோட பிளான் அப் போர்வெல் எல்லாமே இருக்குங்க. பேங்க் லோன் ஃபெசிலிட்டி பண்ணித்தரமா இருந்தாலும் பண்ணித்தரப்படுங்க. இந்த பிரம்மாண்டமான வீட்டோட செகண்ட் மாஸ்டர் பெட்ரூம் வந்து பார்த்திங்கன்னா பதினொன்றுக்கு இருபது சைஸில் பெரிய ஒரு மாஸ்டர் பெட்ரூம் பிளான் பண்ணி கொடுத்துருக்காங்க. டைல்ஸ் ஒர்க்லேருந்து லாப்ஸ்லேருந்து விண்டோஸ்லேருந்து போதுமான அளவுக்கு போட்டு கொடுத்துருக்குறாங்க. நமக்கு அட்டாச் பாத்ரூம் பார்த்தீங்கன்னா வெஸ்டர்ன் டைல் போட்டு கொடுத்துருக்காங்க. ஆறுக்கு அஞ்சுங்கிற சைஸில் லைட் அண்ட் டார்க் காம்பினேஷனில் டைல்ஸ் போட்டிருக்காங்க. இந்த பிரம்மாண்டமான வீட்டோட மொத்த விலை வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஐம்பத்தி எட்டு லட்ச ரூபா சொல்கிறாங்க. இந்த விலைக்கு இந்த வீடு செம்ம ஒர்த்துங்க. ஈஸ்ட் ஃபேஸிங் சைட்டில் ஈஸ்ட் ஃபேஸிங் மெயின் டோர் வச்சு செம்மையாக பண்ணியிருக்காங்க. கூலிங் டைல்ஸ் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஓப்பன் டெரஸில் போட்டு கொடுத்துருக்காங்க. பால்கனி நல்லா வந்து பார்த்தீங்கன்னா பெரிய பால்கனி மாதிரி கொடுத்துருக்காங்க. பர்கோலா செட்டப் கொடுத்துருக்காங்க. ஸ்டீலில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஸ்டெப்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ப்ரொவைட் கொடுத்துருக்காங்க. ஓப்பன் டெரஸ் போகிறதுக்கு மேலே நமக்கு ஓவர் டேங்க் வச்சு கொடுத்துருவாங்க. முப்பது அடி தார் ரோட்டுக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா இந்த வீடு அமைஞ்சிருக்கிறது மிகச்சிறப்புங்க. சுற்றிலும் வீடுகளுக்கு மத்தியில் தாங்க வீடு அமைஞ்சிருக்கு. சுற்றி வர காமிச்சிருக்கு. எல்லாம் பெரிய பெரிய வீடு தாங்க, பார்த்துக்குங்க. இந்த விலைக்கு இந்த வீடு செம்ம ஒர்த்துங்க. அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீட்டை கட்டியிருக்கிறாங்க. கண்டிப்பாக சொல்கிறது சொந்தங்களே, இந்த வீடியோ பார்க்குற சொந்தங்களுக்கு இந்த வீடு பிடிச்சிருக்கு அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணி புக் பண்ணிக்கங்க. நம்ம சேனல் இப்போ புதுசாக பார்க்குற சொந்தங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் வச்சுக்கோங்க.